எல்லாம் வாய்ப்பாங்க.
ஆலய பிரதம குரு அவர்களுக்கு நாங்கள் நன்றியை கூறிக்கொண்டு அடுத்த மங்கள நிகழ்வினை கிழக்கு பல்கலைக்கழக தமிழ் கற்கைகள் துறை கலை கலாசார பீட விரிவுரையாளர் கலாநிதி தானா மேகராசா ஐயா அவர்களை ஏற்றி வைக்குமாறு பணிவாக கேட்டுக்கொள்கின்றோம். உதவி பிரதேச செயலாளர் ஐயா அவர்களை அடுத்த சுடரினை ஏற்றி வைக்குமாறு தங்களை பணிவாக கேட்டுக்கொள்கின்றோம். அதனைத் தொடர்ந்து சிவஸ்ரீ நானா குணா பத்மநிலோஜ ஈசான சிவம் குருக்கள் அவர்களை கற்கைகள் நிறுவனம் சிரேஷ்ட விரிவுரையாளர் திரு கானா மோகனதாசன் ஐயா அவர்களை சுடரினை ஏற்றி வைக்குமாறு பணிவாக கேட்டுக்கொள்கின்றோம். உத்தியோகத்தர் திருமதி ஊனா கோசலா அவர்களை அடுத்த சுடரினை ஏற்றி வைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். விளையாட்டுக் கழக தலைவர் திரு செல்வன் கூனா ஹேமதாசன் அவர்களை நாங்கள் அடுத்த சுடரினை ஏற்றி வைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அதனைத் தொடர்ந்து வெளிநாட்டு வாழ் உறவுகளின் உதவும் கரங்கள் அமைப்பின் தலைவர் திரு சானா ஜெகதீசன் அவர்களை அடுத்த சுடரினை ஏற்றி வைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தொடர்ந்து சிவா சனசமூக நிலைய தலைவர் திரு மானா வடிவேல் ஐயா அவர்களையும் அடுத்த சுடரினை ஏற்றி வைக்குமாறு தங்களை பணிவாக கேட்டுக்கொள்கின்றோம்.
திருச்சிற்றம்பலம். உலக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதியுள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாய. திறமான பெருவாழ்வை போனே குகணேச குமரேசா கரை நான் மறை அரங்களும் மெய்கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஓம்.
எனது தாய் தமிழுக்கு முதல் வணக்கத்தினை கூறிக்கொண்டு எனது வரவேற்புரையினை நிகழ்த்தலாம் என நினைக்கின்றேன். அந்த வகையில் தும்பங்கேணி ஸ்ரீ கல்லடிவாவி கண்ணகி அம்பாள் ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலய பாமாலை இறுவட்டு நிகழ்வு இன்று மிகவும் சிறப்பான முறையில் நடைபெறுவதற்கு சகல வழிகளிலும் நமக்கு கைகூடி இருக்கின்றது. அந்த வகையிலே எம்பெருமானை முதலில் நினைத்து கொண்டு ஆன்மீக அதிதிகளாக வருகை தந்திருக்கும் சிவஸ்ரீ ஏ கு தேவராசா குருக்கள் ஐயா அவர்கள், தும்பங்கேணி ஸ்ரீ சித்தி விநாயகர் கண்ணகி அம்பாள் ஆலய ஆலயம் அவர்களை வருக வருகவென வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அதனைத் தொடர்ந்து சிவஸ்ரீ நாக்கு பத்மலோஜ ஈசான சிவம் குருக்கள் ஐயா, பொறுப்பாசிரியர் வி வி த வித்யாபீடம் ஸ்ரீ மகாவிஷ்ணு தேவஸ்தானம் பெரிய நீலாவணை ஐயா அவர்களையும் வருக வருகவென வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அதனைத் தொடர்ந்து பிரதம அதிதிகளாக கலாநிதி த மேகராசா, விரிவுரையாளர் தமிழ் கற்கை நெறி கிழக்கு பல்கலைக்கழகம் ஐயா அவர்களையும் வருக வருகவென வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். திரு கானா மேகனரா மேகனதாசா மேகனதாசன் சிரேஷ்ட விரிவுரையாளர் சுவாமி சாரி மன்னிக்கவும் திரு கானா மோகனதாசன் சிரேஷ்ட விரிவுரையாளர் சுவாமி விபுலானந்த அழகியற் கற்க நிலை கற்க நிலையம் கிழக்கு பல்கலைக்கழகம் ஐயா அவர்களையும் வருக வருகவென வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அதனைத் தொடர்ந்து PORATIVUPATTU பிரதேச உதவி பிரதேச செயலாளர் ஐயா அவர்களையும் வருக வருகவென வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அதனைத் தொடர்ந்து சமுத்தி உத்தியோகஸ்தர் தும்பங்கேணி ஓ கோசலா மேடம் அவர்களையும் திரு ப கீதா அவர்களையும் அபிவிருத்தி உத்தியோகஸ்தர் தும்பங்கேணி திரு மூனா அருந்தவகுமார் தும்பங்கேணி கண்ணகி வித்தியாலய ஆசிரியர் அவர்களையும் தும்பங்கேணி கிராம அபிவிருத்தி சங்க தலைவர் சி சிதம்பரப்பிள்ளை ஐயா அவர்களையும்
இங்கே இங்கே வருகை தந்திருக்கும் மற்றும் சிறப்பு அதிதி அதிதிகள், கௌரவ அதிதிகள், அழைப்பு அதிதிகள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எமது ஸ்ரீ கல்லடிவாவி கண்ணகி அம்மன் சித்தி விநாயகர் ஆலயத்தின் இந்த ஆலயத்தின் வரலாற்று புகழ்மிக்க இந்த ஆலயத்தை பற்றி நான் சில கருத்துக்கள் உங்களுக்கு அறிய தர வேண்டும். அந்த வகையில் என் பெருமானின் ஆலயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் இங்கே சிறு ஆலயமாக எரிகேசன் வேலைகள் செய்த இங்கே இங்கே வருகை தந்த யாழ்ப்பாணம் இருந்து வருகை தந்த ஒரு இன்ஜினியர் எங்களுக்கு ஒரு சிறு ஆலயத்தை அமைத்து தந்தார். அந்த காலப்பகுதியிலே எங்களிடம் போதிய நிதி இல்லாத காரணத்தால் எங்கள் ஆலயத்தை அவர் அமைத்து தந்ததன் பிற்பாடு இங்கே எமது கிராம மக்களால் அதை வழிபட்டு இந்த ஆலயத்தை மிகவும் சிறப்பான முறையில் எங்களால் இயன்ற அளவு சிறு சிறு வேலைகளை செய்து இந்த ஆலயத்தை வழிபாடு வழிபாடு செய்து கொண்டு வந்தோம். அந்த வகையில் இந்த ஆலயம் மிகவும் பிரசித்தி பெற்ற ஆலயமாக இங்கே மெதுவாக வளர்ச்சி வந்தது. அந்த வேளையில் எம்பெருமான் ஆலயத்திற்கு பல உதவிகள் தேவைப்பட்டு நாங்கள் அரசியல்வாதிகளிடமும் எமது கலாச்சார பிரிவு பிரிவால் இங்கே எமக்கு உதவிகள் வழங்கப்பட்டுள்ள உள்ளது. எமது கிராம மக்கள் மற்றும் இங்கே சுற்றி இருக்கும் கிராம மக்கள் அனைவராலும் இந்த ஆலயத்துக்கு பெரும் உதவிகள் வழங்கப்பட்டு இங்கே வழிபாட்டுக்கு வரும் அடியவர்களும் எம் ஆலயத்துக்காக சிறு தொகைகளை தந்து இந்த ஆலயம் வளர்ச்சி பெற மிகவும் உதவினார்கள். அந்த வகையில் இந்த ஆலயம் இன்று ஒரு விநாயகர் ஆலயம் ஒரு உச்சகட்ட நிலையை அடைந்துள்ளது. இந்த மக்களின் பணங்கள் யாவும் மெது மெதுவாக எமது ஆலய புனரமைப்புக்காக பயன்படுத்தி இன்று இந்த ஆலயம் ஒரு அளவுக்காவது உச்சகட்டத்தை அடைந்துள்ளது. அந்த வகையில் நாங்கள் பெருமைப்படுவதோடு எமது கற்புக்கரசி கண்ணகத்தாயின் ஆலயம் என்னும் குறைபாடாகவே உள்ளது. அந்த ஆலயத்தையும் எமது இந்த கிராமம் வாழ் மக்களின் உதவியுடனும் எமது இந்த நன்கொடையாளர்களின் உதவியுடனும் இந்த ஆலயத்தையும் புனரமைக்க நாங்கள் எதிர்பார்த்திருக்கின்றோம். அந்த வகையில் எம் ஆலயத்தில் பல அடியவர்கள் இங்கே தாண்டாவுக்கு செல்வதென்றாலும் எமது ஆலயத்தில் வந்து வழிபட்டு தான் இங்கே செல்வது வழக்கம். அந்த வகையில் பல பக்தர்கள் இங்கே வருகை தரும் இந்த நேரத்தில் எமது ஆலயம் புனரமைக்க முதல் இந்த வெளி வீதியில் இரவு நேரங்களிலும் நின்று அவர்கள் இங்கே உறங்கி கிடப்பதை நாங்கள் அவதானித்திருக்கிறோம். அந்த வகையில் இன்று இந்த ஆலயம் புனரமைக்கப்பட்டதால் இனி வரும் அடியவர்களுக்கு இந்த ஆலயம் பெரிய உதவியாக இருக்கும் என்பது எங்களது கருத்துக்களாக இருக்கின்றது.
திருச்சிற்றம்பலம். அருளே உருவான இறைவனுடைய ஸ்ரீ சித்திவிநாயகர் கண்ணகி அம்பாளுடைய திருவருளை வேண்டி பிரார்த்தனை செய்து கொண்டு இன்றைய நிகழ்விலே ஆன்மீக அதிதியாக மற்றும் பிரதம அதிதிகளாக நிகழ்வை தலைமை தாங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தலைவர் அவர்கள் மற்றும் ஏனைய அதிதிகள், அடியவர்கள், இந்த இறுவட்டிற்காக தங்களை அர்ப்பணித்த கலைஞர்கள் அனைவருக்கும் இந்நேர இனிய வணக்கங்கள். பெருமானுடைய திருவருள் கிடைக்க முதலிலே பிரார்த்தனை செய்து கொண்டு, உண்மையிலே எங்களுடைய இலங்கை திருநாட்டினுடைய கடந்த கால வரலாறுகளை நோக்குகின்ற பொழுது இயற்கையாலேயோ செயற்கையாலேயோ அதிகமான பாதிப்புகள் என்கின்ற வருகின்ற பொழுது எங்களுடைய கிழக்கு மாகாணம், குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டம் ஒப்பீட்டளவில் பெற்ற பாதிப்புகள் மிக குறைவு. அதற்கு இரண்டு காரணங்களை சொல்லுவார்கள். நான் பாதிப்பு இல்லை என்று சொல்லவில்லை, ஒப்பீட்டளவில் குறைவு. காரணம் ஒன்று, நேரடியான சூரியோதயத்தை நாங்கள் தரிசனம் செய்வது. இன்னும் ஒன்று, எங்களுடைய மட்டக்களப்புக்கு மாத்திரமே உரித்தான கிராமிய வழிபாடு. இறைவனை ராஜாவாக, அவர் ஒரு பெரியவர், நாங்கள் அவருடைய அடிமைகள் என்று வழிபடுவதை விட எங்களுடைய கிழக்கு மாகாணம், குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டம், அதனுடைய அடியவர்கள் இறைவனை சொந்தக்காரன் போன்று, அதாவது உறவு போன்று வழிபடுவார்கள். அந்த வழிபாட்டினுடைய மேன்மையை நாங்கள் அதிகமாக கிராமிய வழிபாட்டிலே தான் காண முடியும்.
அண்மையில் கூட நேற்றின்றைக்கு கூட முகநூலிலே ஒரு பதிவு, நான் பொண்ணு பார்க்கறதுக்கு யாழ்ப்பாணம் போனேன், என்ன சாதி என்று கேட்டாங்க. கண்டிக்கு போனேன், உனக்கு எவ்வளவு சம்பளம் என்று கேட்டாங்க. இப்படி என்று போய் கடைசியா மட்டக்களப்புக்கு போனேன், முதல்ல மணி வந்து சாப்பிடுன்னு சொன்னாங்க. என்கின்ற அளவிலே எல்லோரையும் நாங்கள் எப்படி உறவாக மதிப்போமோ அதே போன்று கடவுளையும் எங்களுடைய வீட்டில் இருக்கிற ஒருத்தராக நினைக்கக்கூடிய அந்த அன்பு உள்ளம் எங்களுடைய மக்களுக்கு அதிகம். அதனாலே தான் நான் ஒப்பீட்டளவிலே எங்களுடைய மக்கள், குறிப்பாக மட்டக்களப்பு கிழக்கு மாகாண மக்கள் பாதிப்பை அடைந்தது குறைவு என்று சொன்னேன். அந்த வகையிலே இந்த கிராமிய வழிபாட்டிலே மிக முக்கியமான இடம் பெறுவது உடுக்கிசை, காவிய பாடல்கள், ஏனைய பக்திரசம் சொட்டக்கூடிய எல்லோருடைய மனதிலும் இலகுவாக ஈர்க்கக்கூடிய பாடல்கள். சாதாரணமாக கல்வியறிவு இல்லாதவர்கள், ஏன் சுய புத்தி, அதாவது சுயமாக சிந்திக்கக்கூடிய வகையில புத்தி இல்லாத ஒரு சிலர் கூட இந்த காவிய பாடல்களையும் அல்லது அம்மன் சார்ந்த வழிபாட்டு பாடல்களையும் தவறான வார்த்தைகளை பயன்படுத்தியாவது அதே மெட்டிலே பாடுவது நாங்கள் கேட்டிருக்கிறோம். அந்த அளவிற்கு எங்களுடைய மக்களிலே மக்களிடத்திலே சிறுவர்களிடத்திலே இன்றைக்கு வரைக்கும் எத்தனையோ கலைகள், சினிமா சினிமா பாடல்கள் இப்படி எத்தனையோ தாக்கம் செலுத்தி பண்டைய கலைகளை மறைத்து விட்டாலும் இன்று வரை அழியாத எல்லோரிடத்திலும் பிரபல்யமான இசையாக இருப்பது எங்களுடைய கிராமிய இசை.
அடுத்த நிகழ்வாக தும்பங்கேணி கல்லடிவாவி ஸ்ரீ சித்தி விநாயகர் மற்றும் கண்ணகி அம்மன் புகழ்பாடும் பக்தி தச பாமாலை இருவட்டு நிகழ்வினை நாங்கள் வெளியிட இருக்கின்றோம். இந்த இருவட்டு வெளியீட்டினை எங்களுடைய
பூமகளே அம்மா காவிய நாயம்மா மா கவியானவளே உடனே கண்ணகை காணவள் ஆலயம் வாருங்கள். அருளினை கொஞ்சம் உணர்ந்திட.
தந்தனத்தனதனதானதனதான தந்தனத்தானா தந்தனத்தானதனதானதனதான தந்தனத்தானா. தும்பங்கேணி பதி கோயில் கொண்ட ஆறு கண்ணகை மேற்கும்மி பாட்டிசைக்க சொற்பிழைகள் ஏதும் வாராமலங்கள் சித்தி விநாயகர் காப்பாமே.
தும்பி வயிற்றுளி நாயகனே தும்பங்கனி உரை வேளவனே பத்தினி தெய்வங்கள் கவி இசைக்க பழுதொன்றும் வராமல் காப்பாமே.
ஆறுமுகவன் சோதரனே ஐயா.
அன்னை கண்ணகை மீது காவடி பாடல் பாட சிந்தையிலே எந்தனர்க்கு துணையாய் நாவினிலே என்னாலும் துணையாய் நின்று நான் பாட எந்தனக்கு அருள் தருவாய் ஐயா நாயகனே. உந்தான் நான் பணிந்தேன் நம்மை காரோமையா.
பூரணி எங்கள் பூமகளே அம்மா, அருளினை கொஞ்சம் உணர்ந்திட உருகி ஒரு கரம் வேண்டுங்கள்.
மனமுருகி.
கண்ணகி அம்மனையும் சித்தி விநாயகரையும் பிரார்த்தித்தவனாக இன்றைய பக்திரச பாமாலை இருவட்டு வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டிருக்கின்ற பிரதம அதிதிகளாக கலந்து கொண்டிருக்கின்ற கிழக்கு பல்கலைக்கழகத்தின் விரிவுரையாளர் கலாநிதி மேகராசா ஐயா அவர்கள் மற்றும் சுவாமி விபுலானந்த அழகிய கற்கை நிறுவனத்தின் சிரேஷ்ட விரிவுரையாளர் திரு மோகனதாசன் ஐயா அவர்கள், ஆன்மீக அதிதிகளாக தலைமை வகித்துக் கொண்டிருக்கின்ற குருக்கள் குருக்கள்மார் மற்றும் கிராம வட்டமைப்புகளின் பிரதிநிதிகள், கலந்து கொண்டிருக்கின்ற ஏனைய உத்தியோகத்தர்கள், பக்த அடியார்கள் அனைவருக்கும் எனது இந்நேர வணக்கம்.
இந்நிகழ்வில் போரதீவுப்பற்று மதிப்புக்குரிய பிரதேச செயலாளர் திரு ரங்கநாதன் ஐயா அவர்களின் பிரதிநிதியாக இந்நிகழ்வில் கலந்து கொண்டமையிட்டு உண்மையிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். போரதீவுப்பற்று பிரதேச செயலர் பிரிவுக்குட்பட்ட தொன்மையான கிராமங்கள் ஒன்றான இந்த தும்பங்கேணி கிராமத்தில் கோயில் கொண்டு அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற இந்த கண்ணகி அம்மனும் அதே போல் சித்தி விநாயகர் பெருமானும் அமர்ந்து கொண்டிருக்கின்ற தலத்தின் மீது ஒரு இருவட்டு வழியில் இடம்பெற்றிருக்கின்றது என்பது உண்மையிலேயே ஒரு மகிழ்ச்சிகரமான விடயம். இந்த இடத்தில் ஒரே ஒரு விடயத்தை மட்டும் பார்த்து பதிவு செய்து கொண்டு விடைபெறலாம் என்று கருதுகின்றேன். முதற்கட்டமாக இந்த இருவட்டு வெளியீட்டில் பங்கு பற்றியவர்கள், பாடல் பாடியவர்கள், இசையமைத்தவர்கள் மற்றும் பாடல் எழுதியவர்கள், அதற்கான முழுமையான பங்களிப்பை வழங்கியவர்கள் அனைவருக்கும் எனது மனப்பூர்வமான வாழ்த்துக்களும் பாராட்டும். நமது இதற்கு முன் ஆசிரியர் வழங்கிய திரு பத்மநிலோஜ ஐயா அவர்கள் குறிப்பிட்டது போல மட்டக்களப்பின் தனித்துவம் நமது கிராமிய வழிபாடு. அதை இந்த இடத்தில் சற்று இறுக்கமாக பதிவு செய்ய வேண்டிய கட்டாயத்தில் உள்ளோம். நமது இந்த தும்பங்கேணி சித்தி விநாயகர் ஆலயம் மிக அண்மையில் தான் குடமுழுக்கு கண்டது. அடுத்ததாக குடமுழுக்கு காண அந்த குடமுழுக்கு கண்டிருக்கின்றது. அதே போல் இதே வளாகத்தை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் தெரியும், அருகில் தான் கண்ணையம்மனும் கோயில் கொண்டிருக்கின்றார். இது இங்கு மாத்திரமல்ல, நீங்கள் மட்டக்களப்பு எந்த கிராமத்துக்கு போனாலும் அங்கு பார்க்கலாம். பொதுவாக பெரும்பாலும் ஒரு பிள்ளையார் கோயில் ஒன்று இருக்கும், பக்கத்திலேயே ஒரு அம்மன் கோயில் ஒன்று இருக்கும். பிள்ளையார் கோயிலுக்கு ஆகம விதிப்படி வழிபாடுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கும். அருகில் கண்ணகி அம்மனுக்கு ஆகம விதிகள் சாராத வழிபாடு இடம்பெற்றுக் கொண்டிருக்கும். அது பிள்ளையார் சில இடங்களில் பிள்ளையாருக்கு பதில் முருகன் இருப்பார், சில இடங்களில் கண்ணகிக்கு பதில் மாரியம்மன் இருப்பார். ஆனால் பெரும்பாலும் இந்த இரண்டு கோயில்களும் தான் அருகில் அருகில் அமைந்தபடி காட்சி அளிக்கும். பொதுவாக இலங்கையின் பண்பாட்டை குறிப்பிடுகின்ற பொழுது, தமிழர் பண்பாட்டை குறிப்பிடுகின்ற பொழுது யாழ்ப்பாண பண்பாடு, மட்டக்களப்பு பண்பாடு என்று பிரித்து பேசுவது வழக்கம். அதற்கான நமது பண்பாடு தனித்துவமானது, மட்டக்களப்பு பண்பாடு தனித்துவமாக தான் குறிப்பிடுவார்கள். அதற்கான முதன்மையான காரணம் இந்த இரட்டை வழிபாடு, ஆகம விதிப்படி அமைந்த பிள்ளையார் அல்லது முருகனுக்கான வழிபாடு, அதன் அருகிலேயே இடம் வருகின்ற ஆகம விதிப்படி சாராத கண்ணகி, மாரி போன்ற பெண் தெய்வங்களின் வழிபாடு. இந்த இரண்டும் ஒன்றோடொன்று இணைந்ததாக இரண்டர கலந்ததாக தான் அமைந்திருக்கின்றது. ஆகம கோயிலில் பார்த்தோம் என்று சொன்னால் வடமொழி மந்திரங்கள், வேத மந்திரங்கள் முழங்க ஆகம விதிப்படி பூசைகள் இடம்பெறும். ஆகம விதிப்படி சாராத மடாலயமாக அமைந்த அம்மன் ஆலயங்களில் சடங்கு, பத்ததி முறைப்படியான சடங்கு இடம்பெற காவியம் பாட சிவாச்சாரியர் அல்லாத ஒரு பூசகர் அங்கு பூசை நிகழ்த்தி கொண்டிருப்பார். இந்த இரண்டு பண்பாடும் ஒன்றோடொன்று உரையாடி வளர்ந்த காரணத்தால் தான் நமது மண், அதாவது மட்டக்களப்பு மண், ஒரு தனித்துவமான பண்பாட்டு கோலமாக காணப்படுது. இது யாழ்ப்பாணத்திலேயோ அல்லது தமிழகத்திலேயோ இல்லை. சில கேள்விப்பட்டிருப்பீங்க, யாழ்ப்பாண தமிழ்நாட்டிலெல்லாம் தனித்தமிழ் வழிபாடு என்ற ஒரு வழிபாட்டு முறை இப்பொழுது அறிமுகப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. கோயில்களில் த தமிழில் தான் வழிபட வேண்டும், சமஸ்கிருதத்தில் வழிபடக்கூடாது என்ற வழக்கம் இருக்குது. சில இடங்கள்ல ஆலய நுழைவு போராட்டங்கள் இடம்பெற்றது. சில சமூகங்கள் ஆலயத்துக்குள்ள போறதுக்கு அனுமதி இருக்கல்ல, ஆனா போக வேண்டிய அவர்கள் போராடித்தான் உள்ள போக வேண்டி இருந்தது. ஆனா இந்த இரண்டு நடைமுறையுமே நமது கிழக்கிலங்கையை பொறுத்தவரையில வரலாற்றில் பதிவாக இல்லை. இங்கு எல்லா சமூகங்களும் கோயில்களுக்கு போய் கொண்டிருந்தது. அதே போல தமிழ் முறை வழிபாடும் வடமொழி வழிபாடும் இடம்பெற்றுக் கொண்டிருந்தது. இந்த பண்பாட்டு தனித்துவத்தை நம்ம அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போக வேண்டிய அவசியத்தில் இருக்கிறோம். இப்ப இருவட்டு வழியிடுறது சமகாலத்துக்கு ஏற்ற ஒரு முறை. இருவட்டு ஒரு பத்து ஐம்பது வருஷத்துக்கு முந்தி நம்ம கெசட் பீஸ்ல பாட்டு கேட்டு கொண்டிருந்தோம். அதுக்கு முந்தி இசை கச்சேரியில பாட்டு படிச்சு கொண்டிருந்தோம். இப்ப இருவட்டு, இப்ப அதுக்கு பிறகும் விரலி யூஎஸ்பி பென்டிரைவ் வந்திருக்குது. நம்ம அதுக்கு பிறகு இப்ப எல்லாம் ஃபோன்லேயே பாட்டு போட்டு டிரெக்டா இதில் இணைச்சி பேசுகிற மாதிரி இப்போதைக்கு ஒரு பண்பாட்டு அதே போல விஞ்ஞான வளர்ச்சியும் ஏற்பட்டு கொண்டிருக்குது. இந்த விஞ்ஞான மாற்றத்தோட சேர்த்து நம்மளோட பண்பாட்டை காப்பாற்ற வேண்டிய தேவை நமக்கு இருக்குது. அது கோயில்கள்ல தான் ஆரம்பிக்க வேண்டும். அப்போ இந்த கோயிலில் ஆரம்பிச்சுக்கிறது மகிழ்ச்சி. இந்த இருவட்டு வழியில அடிப்படையாக வச்சு அதில் நான் ஒரே ஒரு கோரிக்கை வைக்க விரும்புகிறேன். இந்த ஒரு இந்த பிரதேசத்தின் உதவி பிரதேச என்ற வகையிலையும் கூட, அதேவேளை ஒரு சமூக சமய அபிமானி என்ற அடிப்படையிலையும் இந்த இரட்டை வழிபாட்டு முறையை எக்காரணம் கொண்டும் நாம் கட்டி காப்பாற்ற காப்பா கட்டி காப்பாற்ற நேரம் தான் நமது பண்பாட்டை தக்க வைக்க முடியும். இந்த கோயில் எப்படி ஆகமப்படி இயங்கிக் கொண்டிருக்குதோ அதே போல தும்பங்கேணி கல்லடிவாவி கண்ணகி அம்மன் ஆகம விதிப்படி சாராமல் இறுதி வரையும் வழிபடப்படுறதை உறுதிப்படுத்த வேண்டிய கடப்பாடு இவ்வூர் கிராம மக்களாகிய உங்கள்கிட்ட இருக்குது.
நீயே ஐயா. கருவறைதனில் உருக்கொண்ட வேப்பிலையாளை நேர்கண்டது நீரே ஐயா. இருபத்து எட்டாண்டு எங்கள் அம்மைக்கு இனிய தொண்டு புரிந்ததும் நீயே நீரே ஐயா. அழகு திரண்டலின் மேனிதனிலும் அகண்டனின் நெற்றிதனிலும்.
சுய அடையாளங்களை, பண்பாடுகளை அழித்துக் கொண்டிருக்கின்ற அல்லது தொலைத்துக் கொண்டிருக்கின்ற நிகழ்வினையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதற்கு ஒரு வகையில் இன்று வளர்ந்திருக்கின்ற ஊடகங்களும் முக்கியமான காரணங்கள் என்று சொல்ல வேண்டும். குறிப்பாக கல்வி என்ற அடிப்படையில் ஒரு எல்லோருக்கும் சமமான கல்வி, பொதுமைப்படுத்தப்பட்ட கல்வி என்ற அடிப்படையில் உலக நாடுகளில் கல்வி வளர்ச்சி பெறுகின்ற அதே அதே வேளையில் பண்பாட்டினையும் ஒரு பொதுமைப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்காக பல்வேறு வல்லாதிக்க நிறுவனங்கள் முயன்று கொண்டிருக்கின்றன.
இதனுள் அறிந்தோ அறியாமலோ பல இனக்குழுமங்கள் தங்களுடைய பண்பாடுகளை, சுய அடையாளங்களை இழந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் விழிப்பாக இருக்கின்ற மக்கள் குழுக்களே தங்களுடைய பண்பாடுகளை, வரலாறுகளை பாதுகாக்கின்ற முயற்சிகளில் ஈடுபடுகிறார்கள். குறிப்பாக இது பல்வேறு படிநிலைகளில் இடம்பெறுகிறது. நாட்டுக்குள் இடம்பெறுகிறது, சர்வதேச ரீதியாகவும் கூட இடம்பெறுகிறது. இந்த ஆதிக்க முயற்சிகள் இலங்கை சூழலில் அது எவ்வாறு இடம்பெறுகிறது என்பது நமக்கு தெரியும். இப்படியான இப்படியான ஒரு அபத்தமான சூழ்நிலையில் இங்கே இருக்கக்கூடிய ஆலயங்கள் தங்களுடைய வரலாறுகளை, தங்களுடைய ஆலயங்களுடைய பெருமிதங்களை, ஆலயத்தினுடைய இறைவன் இறைவியருடைய அற்புதத்தன்மைகளை பாடல்களில் வெளியிட்டு அவற்றை மக்கள் மத்தியில் கொண்டு சேர்ப்பது மிக முக்கியமானதாகும். அந்த வகையிலும் கூட இன்றைய நிகழ்வு மிக காத்திரமானதும் சிறப்பானதும் என்பதை நான் இந்த இடத்திலே பதிவு செய்ய விரும்புகிறேன்.
பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார். தலைவர் ஜெகதீசன் அவர்கள். தொடர்ந்து
மலர்கள் குணமையிட மன்றாட்டு பூசை
வாழ்த்து மடலை நாங்கள் வழங்கியிருக்கின்றோம். மல்லை வாழ்த்து மடலை வழங்கி கௌரவிப்பார்.
மனமுருசி திங்களில் விழா காண அவள் ஆலயம்.
தொடர்ந்து பாடகி சுலக்ஷி அவர்கள், அதனைத் தொடர்ந்து பாடகி துஷா.
பரந்தாரும் ஐயா, பாடுதற்கு பரந்தாரும் ஐயா.
துணையாய் நின்று புத்தியிலே வரந்தந்திடுவாய்.
தாளினை கருத்திடை வைத்து அன்னை கண்ணகி தாயாரையும் மனதிலே நினைந்து நிகழ்விற்கு தலைமை தாங்கும் திரு சானா முருகமூர்த்தி ஐயா அவர்களே, ஆன்மீக அதிதிகளாக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் சிவஸ்ரீ ஏகு தேவராசா குருக்கள் ஐயா, தும்பங்கேணி ஸ்ரீ சித்தி விநாயகர் கண்ணகன் ஆலயங்களின் பிரதம குரு அவர்களுக்கும், பெரிய நீலாவணை ஸ்ரீ மகாவிஷ்ணு தேவஸ்தானம் மற்றும் வித்யாபீட விவித வித்யாபீட பொறுப்பாசிரியர் சிவஸ்ரீ நானா குணா பத்மநிலோஜ ஈசான சிவம் குருக்கள் ஐயா அவர்களுக்கும், அதே நேரம் இன்றைய நிகழ்வில் பிரதம அதிதியாக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் கலாநிதி மேகராசா அவர்கள், தமிழ் கற்கைகள் பீடத்தின் கலை கலாசார பீட தமிழ் கற்கைகள் துறையின் விரிவுரையாளர் திரு கலாநிதி தானா மேகராசா அவர்களுக்கும், நிகழ்வில் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டிருப்பவர்களுக்கும், கௌரவ விருந்தினர்களுக்கும், அழைப்பு அதிதிகளுக்கும் இனிய மாலை நேரத்து வணக்கங்கள்.
இசை எமது ஆத்மாவோடு தொடர்புபட்டது. நம் எல்லோருக்கும் தெரியும். நாம் அடிக்கடி கேட்கின்ற ஒரு வாசகம், இசையால் வசமாக இதயமெது என்கின்ற வாசகத்தை நாங்கள் கேட்டிருக்கின்றோம். நமது பண்பாட்டோடு, நமது மரபோடு, நமது வாழ்வோடு, ஒட்டுமொத்தமாக நமது எல்லாவற்றோடும் இசையானது எங்களோடு பயணிக்கின்றது. நமது குறிப்பிட்ட காலத்துக்கு முற்பட்ட காலத்தை நாங்கள் எடுத்துக்கொண்டோமானால் இந்த பத்தாசி முறையிலே வழிபாடுகள் நடைபெறுகின்ற கண்ணகை அம்மன்.